Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பார்த்தீங்கன்னா லைனிங் வந்து இந்த கலர் தான், சாரி மெயின் கிளாத்து. இதுக்கு வந்து கொஞ்சம் டார்க் கலர்லேயே எடுத்துருக்கிறேன். எப்பயும் நம்ம வந்து லைட் கலராக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் டார்க் ஷேடில் போட்டோம்னா இன்னுமே ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு நல்லா திக்காக வந்து தெரியும். கஸ்டமர் வந்து அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. அளவு ப்ளவுஸில் எந்த கரெக்ஷனுமே வந்து அவங்க சொல்லலை. சேம் எல்லாமே எனக்கு இதே அளவே வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சேம் எல்லாமே இதே அளவில் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ லைனிங் வந்து நான் ஒரு மீட்டர் எடுத்திருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம கரைப்பக்கம் வர பக்கம் நான் வந்து போட்டுக்கிறேன். கரைப்பக்கம் போடும்போது நமக்கு ஜாயிண்ட் போடுற மாதிரியும் இருக்காது, கை வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்க, கரை பக்கத்தை நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரை வந்து யூஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரை நீங்கள் வேணாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கட் பண்ணி எடுத்துருங்க. ஒவ்வொரு லைனிங் வந்து நமக்கு லைட்டாக இழுத்த மாதிரி வரும் தண்ணியில் போட்டதுக்கு அப்புறமேலு. இது பார்டர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுனால நான் கால் இன்ச் அளவுக்கு மட்டும் இந்த இடத்துல விட்டுறேன். இப்போ நீங்கள் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துட்டு உள் பக்கமாக இப்படி திருப்பி விட்டுருங்க, கொக்கி பக்கம். இப்போ இந்த கோட்டு மேலே கரெக்டாக இந்த கையை வந்து வச்சிருங்க. வச்சுட்டு இந்த பிசுறு இருக்கிற பக்கத்தை இப்படி மேலே தூக்கி விட்டுருங்க. தூக்கி விட்டதுக்கு அப்புறமேலு இந்த ஓவர்லாக் வர இடத்துல ஒரு மார்க் பண்ணியிருக்கிறேன். அதே போலவே இந்த பிளவுஸ் வந்து நகராமல் இருக்கணும். இந்த சைடு பிசுறு நமக்கு இப்படி கீழ் பக்கமாக வந்துருச்சு. அதனால நான் இப்படி வந்து ஒரு கால் இன்ச் மேலே தள்ளி நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது இந்த டாட் போட்டிருக்கிற பக்கம், டாட் போட்ட இடத்துல வர பிசுரை இப்படி மேல் பக்கமாக திருப்பிட்டு உங்கள் கை வந்து இந்த பிளவுஸ் மேலே தான் இருக்கணும். ஏன்னா இப்படி திரும்பும்போது இந்த பிளவுஸ் வந்து மேலே ஏறிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்படி போட்டு அடுத்து பாருங்க, பேக்ல இந்த பக் இந்த இன்னொரு பேக் சைடோட கை இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி கரெக்டாக வைக்கும்போது இந்த இடத்துல ஒரு பிசுறு கிடைக்கும். அப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா பேக் சைடு ரொம்ப அதிகமாக விட்டுட்டு ஃப்ரண்ட் சைடில் ரொம்ப குடஞ்சி வெட்டின மாதிரி இவங்க கூட தைச்சிருக்கிறாங்க. நம்ம கட்டிங் போடும்போது நமக்கு இந்த மாதிரி தான் வரும். இந்த இடத்துல இவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து வருது. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அப்புறம் கீழே இந்த கரையும் வந்து நம்ம விட்டோம் இல்லைங்களா, அந்த கரையும் வந்து கட் பண்ணிடலாம்.
இந்த சைடில் மட்டும் லைட்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து கொடஞ்ச பாகம் வெட்டிக்கலாம். கொடஞ்ச பாகம் வெட்டுறதுக்கு ரெண்டே ரெண்டு கிளாத்தை மட்டும்தான் நான் எடுத்துருக்கிறேன். இதை மேலே எடுத்துட்டு இவ்வளோ தூரம் கட் பண்ணி கொண்டு வந்துட்டு இது அப்படியே இப்படி கொண்டு போய் முடிச்சிடணும். பாருங்க, இந்த இடமும் ஜாயிண்ட் ஆகிற இடமும் நமக்கு வந்து கரெக்டாக ஈவனாக இருக்கணும். இந்த இடத்துலையும் வந்து ஒரு ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் அளவுக்கு கரெக்டாக ஈவனாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எந்த சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக வந்து கை வந்து வரும். அடுத்தது பேக் பார்ட் வந்து கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பிளவுஸ் கட்டிங் வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. அளவு பிளவுஸ் மட்டும் உங்கள்கிட்ட இருந்தாலே போதும், நம்ம வந்து பிளவுஸ் கட்டிங் போட்டுடலாம். இப்போ நான் கீழே வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக இவ்வளோ தூரம் விட்டுருக்கிறேன். ஒரு ஒரு ஸ்கேல் அளவு இல்லை ஒன்னே கால் இன்ச் அந்த அளவுக்கு வந்து விட்டுக்கோங்க. அடுத்தது இடுப்பு பக்கம் இருக்கு இல்லைங்களா, தையல் போட்டது ரெண்டு, அதை வந்து இப்படி ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இதோட சென்டர் வந்து வரும், அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் கழுத்து கழுத்து ரெண்டையும் இப்படி ஒன்றா நம்ம வைக்கிறோம். வச்சுட்டு இந்த சைடில் இதோட சென்டர் பாயிண்ட்டை மார்க் பண்ணிடுறோம். இதுதான் இந்த ப்ளவுஸோட பின் பக்கத்தோட சென்ட்ரு. இப்போ இந்த ஹைட்டை நான் அப்படியே வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த டாட் போட்ட பீஸை இப்படி ஷோல்டர் ரெண்டாக மடக்கணும் அப்படின்னா ப்ளவுஸோட உயரம் கிடச்சிரும். இப்போ நம்ம இந்த ப்ளவுஸோட உயரத்தை எடுத்துடலாம். இது ரெடி. இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இந்த இடத்துல ஒரு ஸ்கேல் வச்சு நம்ம வந்து லைன் வரைஞ்சிக்கலாம். நீங்கள் எவ்வளோ பிடிப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து விட்டுக்கோங்க. இப்போ வரைஞ்சதை கரெக்டாக இதே மேலே வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு சென்டர் பாயிண்ட்டு இதை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக இந்த இடம் வந்து வர மாதிரி வச்சுட்டு இது வச்சதுக்கப்புறம் கழுத்தை இந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக அப்படியே ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், கழுத்தோட ஷேப்பு இந்த மாதிரி நான் கொண்டு வரேன். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் தான் ரொம்ப ஹைட்டாக இருக்குது, ஆனால் கழுத்து வந்து ரொம்ப ரொம்ப சின்ன கழுத்தாக தான் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நான் இதை மார்க் பண்ணிடுறேன். நம்ம ஓரளவுக்கு அப்ராக்சிமேட்டாக மார்க் பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ப்ளவுஸை நான் இப்படி போடும்போதே தெரியும் பாருங்கள், நமக்கு கழுத்து வந்து எவ்வளோ சின்னதாக இருக்குது அப்படின்னு. இப்போ இந்த சைடில் இருந்து இந்த கழுத்து மார்க் பண்ண பக்கத்துலேருந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளிடுறேன். அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு கால் இன்ச்சு தள்ளிடுறேன். ரெண்டு சைடும் கால் கால் இன்ச் தள்ளிட்டு இந்த சென்டர் பாயிண்ட் வந்து இதில் கரெக்டாக வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இதெல்லாம் இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. கீழே இடுப்பு பகுதி, இந்த கழுத்து பகுதி எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுட்டு இந்த இடுப்புல இருந்து மேலே ஆம்கோல் கிட்ட வரையும் ஒரு மார்க்கு, ஒரு கால் இன்ச் தள்ளி ஒரு மார்க்கு. அடுத்து இந்த சைடில் ஒரு ஒன்றரை இன்ச் தள்ளி ஒரு மார்க்கு. ஆம்கோல் வளைவு எடுத்துடலாம். ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு ஆல்ரெடி இந்த வளைவு வருது இல்லைங்களா, அந்த வளைவில் மூணு இடத்துல உங்களோட விரலை வச்சுக்கோங்க. வளைவோட நடுப்பகுதியில் அதை அப்படியே திருப்பி அந்த விரல் இருக்கிற இடத்துல இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக வரும். இப்போ இதை நான் வந்து கரெக்டாக ஸ்கேல் வச்சு கோடு போட்டுட்டேன். பாருங்க, இந்த சைடும் வந்து கரெக்டாக ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கிட்டேன். இது நமக்கு ரெடி. எக்ஸ்ட்ரா தையல் எல்லாத்துக்கும் வந்து விட்டாச்சு. இந்த வளைவு நமக்கு அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி வரனால நீங்கள் வரைஞ்சிக்கலாம். நான் வந்து கரெக்டாக வளைவு கொடுத்து அப்படியே வரைஞ்சிக்கிறேன். இந்த இடமும் நான் இந்த மாதிரி வரைஞ்சிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். ஒரு ஒரு சிலர் நல்லா வந்து டீப்பாக குடஞ்ச மாதிரி வந்து நெக் வந்து கட் பண்ணுவாங்க. பா கழுத்தும் யூ கழுத்தும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி. ஒரு ஒவ்வொருத்தவங்க கொஞ்சம் வளைவு கம்மியாக வச்சு கட் பண்ணுவாங்க. இப்போ பேக் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்து ஃப்ரண்ட் பார்ட்டு தான். நான் இன்ச்சு டேப் கூட யூஸ் பண்ண மாட்டேன் ப்ளவுஸ் கட்டிங்க்கு. அளவு ப்ளவுஸ் மட்டுமே நமக்கு வந்து போதும். இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துடலாம். அடுத்து இது கிராஸ் கட்டிங்கா நேர் கட்டிங்கான்னு பார்த்துடலாம். இது வந்து நேர் கட்டிங் தான். நமக்கு இந்த நூல் இலைகள் எல்லாமே நேரில் தான் வந்திருக்கு, அதனால இது நேர் கட்டிங். இப்போ அப்படியே இந்த பக்கம் திருப்பி வச்சுக்கலாம். நம்ம கரெக்டாக ஃபஸ்ட்டு வந்து கழுத்து போர்ஷன் தான் நம்ம வந்து வைக்கணும். கழுத்து போர்ஷனுக்கு, இந்த சைடில் எக்ஸ்ட்ரா தையலுக்கு, கீழே இடுப்புக்கு எல்லா இடத்துலையுமே வந்து இந்த கிளாத் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ கழுத்து மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிட்டு இந்த கொக்கி பக்கம் சைடு அதையும் வந்து மார்க் பண்ணிடலாம். அடுத்து மேலே ஷோல்டர் எக்ஸ்ட்ராவா ஷோல்டரு கால் இன்ச் இந்த சைடும் கால் இன்ச் இந்த சைடும் விட்டுறேன். அப்புறம் ஆம்கோல் வளைவு, இந்த இடத்துல ஆம்கோல் வளைவு, பட்டியிலிருந்து கீழே ஒரு கால் இன்ச் தள்ளி, இது எக்ஸ்ட்ரா. இப்போ இந்த ஆம்கோல் வளைவு எடுத்துடலாம். பேக்ல எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட்ல எடுத்துக்கலாம்.
ஓகேங்களா? எடுத்தாச்சு. இதை அப்படியே நம்ம மார்க் பண்ணிடலாம். இந்த சைடும் மேலே ஒரு கால் இன்ச் விட்டுட்டு கீழே ஒரு கால் இன்ச் இந்த மாதிரி விட்டுட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நம்ம வந்து வரைஞ்சாச்சு. ஃப்ரண்ட் டாட் போடணும். ஃப்ரண்ட் டாட்டு அதோட உயரம் வந்து எவ்வளோ வருதுன்னு பார்க்கறதுக்காக இந்த டாட் போட்ட பக்கத்தை எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ரெண்டாக மடித்து ஷோல்டரோட சன் சென்டரில் இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வரும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன வளைவு வரும். இந்த வளைவு வரையும் வச்சுட்டு இந்த வளைவுக்கு கீழே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ மார்க் பண்ணினதெல்லாம் நம்ம ஒன்றா கோடு போட்டுக்கலாம். பாருங்க, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம வந்து நெக் போர்ஷனுக்கும் கரெக்டாக வந்திருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு, இல்லை வந்து கொஞ்சம் கோணையாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு நம்ம வரைஞ்சிடலாம். இப்போ இந்த ஃப்ரண்ட் பார்ட்டை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையும் வச்சு அளவு ப்ளவுஸ் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் கிளாஸ் கூட இவ்வளோ நாள் போய் கற்றுக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. அந்த அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் வந்து கட்டிங் போட்டு பழகலாம். இப்போ நீங்கள் கிளாஸ் போய் கற்றுக்குறீங்க, நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, உங்களுக்கு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பேப்பர் கட்டிங் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு திருப்பி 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 நீங்கள் வந்து அதே அளவு ப்ளவுஸை வச்சு பேப்பர் கட்டிங் போட்டு போட்டு பாருங்கள். நீங்கள் ஒவ்வொரு டைமும் போடும்போது அளவுகள் வந்து மாறுதா இல்லை சேம் ஒரே அளவில் தான் நீங்கள் வந்து போடுறீங்களா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே நீங்கள் போடும்போது ஒரே அளவு தான் வருது அப்படின்னா நீங்கள் கரெக்டாக வந்து போட்டு பழகிட்டீங்க. இல்லை நான் வந்து ஒவ்வொரு டைமும் போடும்போதும் எனக்கு ஒவ்வொரு அளவு வந்து வருது, மாறி மாறி அளவு வச்சிட்றேன் அப்படின்னா நீங்கள் இன்னுமே நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையுமே வந்து கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒன்று போல் வச்சு பார்த்துக்கலாம். இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பேக்கு ஃபஸ்ட்டு ஷோல்ட்ரு, அதுக்கப்புறம் இந்த சைடு ஆம்கோல் கிட்ட, சாரி கழுத்து, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஆம்கோல் கிட்ட. இப்போ பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து லைட்டாக ஒரு கால் இன்ச் அளவுக்கு தான் குடஞ்சி வெட்டின மாதிரி இருக்குது. அதனால இன்னும் கொஞ்சமாக நான் வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு குடஞ்சி வெட்டிடுறேன். ஒரு சிலருக்கு ரொம்ப கம்மியாக தான் குடையிற மாதிரி இருக்கும், ஒரு சிலருக்கு ரொம்ப டீப்பாக குடஞ்ச மாதிரி இருக்கும். நான் லைட்டாக மட்டும் குடஞ்சிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு நம்ம கையும் வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ பட்டி வந்து கட் பண்ணிடலாம். பட்டி கட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி கிளாத் எடுத்துடலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க மடிச்சிருக்கிறத பார்த்தீங்கன்னா அது நமக்கு உள்ளார கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் வச்சுருக்கிறேன். அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து கீழே ஒரு கால் இன்ச்சுக்கு பிடிக்கிறோம் அப்படின்னா கால் இன்ச் அளவு டிஸ்டன்ஸு. அப்புறம் இந்த இடத்துல பிசுறு வர இடத்துல ஒரு மார்க்கு. இப்போ இந்த மாதிரியே வந்து நம்ம பட்டியும் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைடில் பிசுறு வர இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு நடுவில் லைட்டாக மட்டும் நம்ம குடஞ்சி இந்த மாதிரி வந்து வெட்டிட்டோம் அப்படின்னா சரியாக போயிடும். இப்போ நம்ம வந்து மெயினாக கட் பண்ண வேண்டிய எல்லாத்தையும் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த கொக்கி பீஸ்க்கு நம்ம வந்து இந்த இந்த துணியே வந்து நமக்கு போதுமானதாக இருக்கும். மீதி இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே மெயின் கிளாத்தில் வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், மெயின் கிளாத் வந்து எந்த டிசைனும் இல்லை, ஸ்லீவுக்கு மட்டும்தான் வந்து பார்டர் வருது அப்படிங்கிறதுனால நான் வந்து அந்த பார்டரை மட்டும் ஜாயின் போடாமல் நம்ம ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஸ்லீவை வந்து அந்த பார்டர் ரெண்டையும் இப்படி ஒன்றா போட்டுறேன், ரெண்டு கைக்கும் எடுத்துக்கிறதுக்காக. இப்போ நம்ம இதெல்லாமே அரேஞ்ச் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் வந்து நான் இந்த சைடு வச்சிடுறேன் பார்டர் பக்கம். அதுக்கடுத்து நம்ம வந்து பேக் பார்ட் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். அப்புறம் ஃப்ரண்ட் பார்ட்டு நமக்கு நேர் கட்டிங் அப்படிங்கிறதுனால நேரில் வச்சுக்கலாம். அடுத்து நமக்கு பட்டிக்கு வந்து கொஞ்சம் கிளாத்து பத்தாமல் இருக்குது, அந்த அது மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் ஜாயின் போட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னாலும் நீங்கள் வந்து இதில் கொஞ்சமாக நீங்கள் கிளாத் விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த சைடில் நம்ம வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒன்று இந்த பக்கம் பார்த்த மாதிரி வைக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் பார்த்த மாதிரி வைக்கலாம். எப்படி வச்சா ஏன் நமக்கு வந்து பட்டி வரும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் இதே மாதிரியே வந்து வச்சிட்றேன். பட்டிக்கு மட்டும் லைட்டாக ஜாயின் போட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்குது, அதை மட்டும் நம்ம அப்படியே லைட்டாக ஜாயின் போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு பேக் பார்ட் கட் பண்ணிட்டேன். அடுத்து ஸ்லீவு, அதுக்கடுத்து ஃப்ரண்ட் நெக்கு. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற இந்த கொஞ்சம் கிளாத்தை நம்ம வந்து பட்டிக்கு வச்சுக்கலாம். அப்புறம் கழுத்தில் பீஸ்லேருந்து கழுத்து பீஸ்லேருந்து ஜாயிண்ட் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக லைனிங் ப்ளவுஸை அளவு ப்ளவுஸை மட்டும் வச்சு எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு இன்றைக்கி நம்ம பார்த்துருப்போம். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.